சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு சிறுபான்மை ஓட்டு வங்கிகளை மனதில் கொண்டு பல ஆண்டுகளாக அரசியல் கட்சிகள் எடுத்து வந்த ஒரு தலைப்பட்சமான போக்கு தேசத்தின் ஒருமைப்பாட்டுக்கே ஆபத்தாக மாறி வருவதை ஹிந்து பெரும்பான்மை மக்கள் உணரத் துவங்கினர். கல்வி, சமய நிர்வாகம், அரசு சலுகைகள், பல துறைகளில் சிறுபான்மை என அழைக்கப்படுபவர்கள் பெரும்பான்மையை விட அதிக உரிமைகள் பெற்றிருப்பதை ஹிந்துக்கள் கவனித்தனர். இதற்கு காரணம் தங்களுடைய ஒற்றுமை குறைவும் அரசியல் தெளிவின்மையும் என்பதை ஹிந்து சமுதாயம் புரிந்து கொண்டது. இந்த அரசியல் விழிப்புணர்ச்சி தமிழ்நாட்டிலும் எதிரொலித்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து ஹிந்து மதத்தையும் பண்பாட்டையும் கேலி செய்த போக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பை உருவாக்கியது. இதனை எதிர்த்து ஹிந்து முன்னணி அரசியல் பிரச்சாரத்தில் களமிறங்கி ஹிந்து விரோத கட்சிகளை தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும் என்று வெளிப்படையாக அறைகூவல் விடுத்தது. 1984 விஜயதசமி நாளில் ஹிந்து நலனை காக்கும் வேட்பாளர்களுக்கே வாக்களிக்க வேண்டும் என்ற அழைப்பு அரசியல் தளத்தில் புதிய சிந்தனையை விதைத்தது. இதன் விளைவாக முன்பு ஹிந்து மதத்தை விமர்சித்த கட்சிகளே கோயில்களிலிருந்து பிரச்சாரம் தொடங்கும் நிலைக்கு வந்தன. பிள்ளையார், முருகன், ஓம் போன்ற சின்னங்கள் பிரச்சாரங்களில் இடம்பெறத் தொடங்கின. ஒரு கட்டத்தில் ஹிந்து முன்னணி ஆதரவு பெற்ற சுயேச்சை வேட்பாளர் பெரிய அரசியல் கூட்டணிகளை தோற்கடித்து வெற்றி பெறும் வரலாற்று சம்பவமும் நிகழ்ந்தது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் சொல்லும் செய்தி ஒன்றுதான்: ஹிந்து சமுதாயம் விழித்துக் கொண்டால் அது அரசியலின் போக்கையே மாற்றும்.